Rajasthan அணிக்கு எதிரான போட்டியில் குஜராத் அணி வெற்றி பெற 197 ரன்கள் இலக்காக நிர்ணயம் செய்தது. IPL தொடரின் 24வது லீக் போட்டியில் ராஜஸ்தான் அணியை எதிர்த்து குஜராத் அணி விளையாடி வருகின்றது. இதில் டாஸ் வென்ற குஜராத் அணி கேப்டன் சுப்மன் கில் பவுலிங்கை தேர்வு செய்தார். இதன் பின் ராஜஸ்தான் அணி சார்பாக ஜெய்ஸ்வால், பட்லர் கூட்டணி களமிறங்கியது. வழக்கமாக முதல் ஓவரிலேயே அதிரடியாக தொடங்கும் ஜெய்ஸ்வால் இந்த இன்னிங்ஸை நிதானமாக தொடங்கினார். உமேஷ் யாதவ் பவுலிங்கில் 4 பவுண்டரிகளை விளாசிய ஜெய்ஸ்வால் தேவையில்லாமல் ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்க முயன்று 24 ரன்களில் ஆட்டமிழந்தார். இதன் பின் ரஷித் கான் வீசிய ஆறாவது ஓவரில் பட்லர் 8 ரன்களில் வெளியேற ராஜஸ்தான் அணி பவர் பிளே ஓவர்கள் முடிவில் 2 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 43 ரன்கள் சேர்த்திருந்தது. இதன் பின் கேப்டன் சஞ்சு சாம்சன், ரியான் பராக் கூட்டணி இணைந்து விளையாடியது. இதனால் குஜராத் அணி தரப்பில் நூர் அஹ்மத், ரஷித் கான் இருவரும் அட்டாக்கில் வர ராஜஸ்தான் அணி நிதானமாக பேட்டிங் செய்தது. 10 ஓவர்கள் முடிவில் 2 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 73 ரன்கள் சேர்த்திருந்தது. இதன் பின் ரியான் பராக் தனது அட்டாக்கை தொடங்கினார். நூர் அஹ்மத் வீசிய 13வது ஓவரில் 2 சிக்சர்களை விளாசிய ரியான் பராக் மோகித் சர்மா பந்தில் சிக்சர் அடித்து 34 பந்துகளில் அரை சதத்தை எட்டினார். இதன் பின் கேப்டன் சஞ்சு சாம்சனும் அட்டாக்கை தொடங்கினார். ஸ்பென்சர் ஜான்சன் வீசிய 15வது ஓவரில் 2 ஃபோர், 1 சிக்ஸ் உட்பட 16 ரன்களை விளாசினார். அதன் பின் மோகித் சர்மா வீசிய 17வது ஓவரில் 15 ரன்கள் சேர்க்கப்பட கேப்டன் சஞ்சு சாம்சனும் 31 பந்துகளில் அரை சதத்தை விளாசினார். இது சஞ்சு சாம்சனின் 25வது அரை சதமாகும். இதனால் ராஜஸ்தான் அணியின் ஸ்கோர் 150 ரன்களை கடந்தது. தொடர்ந்து 19வது ஓவரை வீசிய மோகித் சர்மா பவுலிங்கில் 15 ரன்கள் சேர்க்கப்பட்ட நிலையில் அதிரடியாக ஆடிய ரியான் பராக் 48 பந்துகளில் 76 ரன்களை எடுத்து வெளியேறினார். இதனால் 19வது ஓவர்கள் முடிவில் ராஜஸ்தான் அணி 177 ரன்கள் சேர்த்திருந்தது. இந்த நிலையில் கடைசி ஓவரை வீச உமேஷ் யாதவ் அழைக்கப்பட்டார். இந்த ஓவரில் 6, 1, 6, 2, 1, 1 மற்றும் 2 ஒய்டுகள் உட்பட 19 ரன்கள் விளாசப்பட்டது. இதனால் 20 ஓவர்கள் முடிவில் ராஜஸ்தான் அணி 3 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 196 ரன்கள் குவித்தது. சிறப்பாக விளையாடிய சஞ்சு சாம்சன் 38 பந்துகளில் 2 சிக்ஸ், 7 ஃபோர்கள் உட்பட 68 ரன்களை விளாசினார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.